பாருங்க, சாணி திருக்க ரெண்டு திருக்க கிடக்குது. சோடி திருக்க மக்களே.
அந்த பக்கம் போட்டுலுங்க.
மக்களே, மாமன் பிரியாணி சாமியா பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாணி சாமியா. ஆமா, மாமன் பண்ணட்டும், சாப்பிடும்போது எப்படின்னு பார்ப்போம். மக்களே, மாமன் ரெடி பண்ணிட்டாவே, சாப்பிட வேண்டியதான். சேமியா பிரியாணி ரெடி ஆயிட்டு சாப்பிட போறோம். சாப்பிட்டு ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு காமிச்சு.
ராபினா ராபினா
மக்களே, பிரியாணி சாமியா சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. வத்தல் மட்டும் தான் இருக்குது.
வத்தல் இல்ல, கரப்பா முடிஞ்சா வச்சு சாப்பிடுறான்னு சொல்லு.
கரப்பாம்பூச்சி அது. அதான் எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? அருமை.
மக்களே, பிரியாணி ரெடி ஆச்சு, சாப்பிட்டோம், சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. மருமகன் வீடியோ எடுக்கணும்னு சொன்னாப்புல, சரி வீடியோ எடுத்து நானும் வச்சுட்டு பார்த்தேன். ஏன் அந்த மனத்தையும் டேஸ்டையும் நம்மளால அடக்க முடியல. அதனால சாப்பிட்டு ஏந்தியாச்சு. இனிமேல் ஜாமியை சாப்பிட்டு கையை கழுவிட்டு குளிக்க வேண்டியதான். குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அந்தால படுத்து தூங்க வேண்டியதான். இல்லை அப்படின்னா ட்ரெயின் போட்டு ஏறி போக வேண்டியதான். சரியா மக்களே, பார்ப்போம்.
மதியம் சாப்பாடுக்கு பார்ப்போம் சொல்லிருங்க.
இனிமேல் சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா நீங்களாம்? சரி மக்களே, சாப்பிட்றேன் நம்புறேன். சரி, நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்ம கடல் புறா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை போகும்போது தட்டி விட்டு போங்க. பாய்.
ஓகே மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து நம்ம தூத்துக்குடி ஆறுபார் கிட்ட போய்கிட்டு இருக்கோம். ஆமா, கம்பெனி போட்டு நம்ம எல்லாரும் கிளம்பியாச்சு. இங்கிட்ட ஒன்றும் கிடையாது, நல்லா போயிட்டு இருக்கோம். காற்று இல்லைன்னு எப்படி இருக்கு பாருங்க, காத்தே கிடையாது.
மற்ற தங்கள் பூரா கரபுரம் போனோம் அப்படின்னா ரொம்ப எரிச்சலாக வரும்.
இப்போ கரைக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இப்போ வலை கட்ட போகிறோம். ஆமாம், அதுதான் கத்தி ஊசி எடுத்திருக்கோம். வலை கட்ட வேண்டியதான். இப்போ நண்பர் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போதான் கொஞ்சம் காற்று சாய வருது. ஆமாம், சரி ரைட்டு மக்களே, வலை கட்டுவோம், கட்டிட்டு சாப்பிடுவோம், மதியம் சாப்பிட்டு தூங்குவோம். வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மீனவன் கடல் புறா.
வணக்கம் மக்களே, உங்கள் மீனவன் கடல் புறா நாங்கள் தான் பேசுகிறோம். இந்தா எத்தனை நம்பருமா நான் வலை இழக்கிறோம்?
அஞ்சாவது நாள், அஞ்சாவது கடல்.
அஞ்சாவது விட வலை இழக்கிறோம். வலை மட்டும்தான் இழக்கிறோம், மீன் வர மாட்டேங்குது வலையில். எங்களுக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க. நாங்கள் இப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். ஆமாம், கஷ்டப்படுறோம்னா உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க விரும்பல. நீங்கள் கஷ்டமே படாமல் எங்களுக்காண்டி பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, கமெண்ட், இதுதான் எதிர்பார்ப்பு.
சப்ஸ்கிரைப் மாமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாக்கீங்க, இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும் உங்களுக்கு எங்கள் வீடியோ, பிடிக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் பார்க்காத மீன்லாம் காட்டுறோம். ஒன்று ரெண்டு பேர் மீன் பார்த்துருப்பீங்க, அது பார்க்காதவங்களுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். திருப்பி பார்க்குறவங்க எது எங்களை எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க. நம்பிக்கையோட நீங்கள் வளர்க்குறோம். நீங்கள் மீன் நண்டு எதுவும் வருதான்னு பார்ப்போம். நண்டு வேண்டாம், மீன் வருதான்னு பார்ப்போம்.
நண்டு வருதுன்னு திட்டம் நண்டு தான் வரும். ஆமாம் மக்களே, ஓலைக்கால் நண்டு வருதான்னு பார்ப்போம்.
இந்த கொழுவிட்டு இருக்கிறோம். மொத்தம் ஏழு கடல் தான், இன்னும் ரெண்டு கடல் தான் இருக்குது. ரெண்டோ மூணோ கிடக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இன்னைக்கு தான், நாளைக்கு தான் நிலவு.
இன்னைக்கு மீன் வர விட நாளைக்கு போகுமா இல்லை நாளை என்ன போகுமான்னு தெரியும்.
ஆ, இன்னைக்கு மீன் வரதாச்சு தான் நாளைக்கு போகிறோமா, இல்லாட்டி
மீனெல்லாம் டிரைவரை தூக்கி நட்டுனமா இருக்கு. மீன் பழி கொடுத்துட வேண்டியது டிரைவரை தூக்கி.
டிரைவரை அரபடி கொடுக்க போறாரா?
எந்த டிரைவரு? என்ன இருக்காருல்ல, முண்டை இருக்கு.
காற்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுண்ணா.
நம்ம வீட்டுல இருந்தமே ஜாலியா இருக்கா?
ஆமாம்,
ஏ கதை போய் சொல்றான்.
சரி ரைட்டு மக்களே, அவ்வளோதான். அப்படியே வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. நன்றி மக்களே. மாமா காற்று ஓடுவோம் மாமா இன்னைக்கு.
காத்து வராது. காலையில இந்த அலை கூட கிடக்காது.
டேய் மாமா ரெண்டாவது கட்டாப்பு இழக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு மாமா. அரை மணி நேரம் தான் கரெக்டா. ஆமாம்.
டைம் ஆகும்.
நான் சாப்பாடு இல்லை, நான்
தாகம் பண்ணிக்கணும். சரி சாரிண்ணா.
கேட்டுக்க.
ம், இது பேசாதல ஓலி. இல்லை மாமா வலை ஸ்லோவாக இழக்கிறவ, நீங்கள் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க, அப்போ தான் வேகமாக இழக்குவாவ. மாமா பேர் ராபின், ராயல் ராபின், நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோம். கிளைமேட்டை பாருங்க, வானம் எப்படி இருக்குது பாருங்க, ஹெவனில் இருந்த மாதிரி இருக்குதா? கடல் மேலே இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம்.
யார் பீடி குடிக்கிறா?
சன்செட் ஆகும்போதுனா நிறையா பார்க்கலாம் அந்த மாதிரி. இப்போவே எப்படி இருக்கு பாருங்க.
புகவாட தாங்க மாட்டேன்.
மாமா வலை இழக்கும் போது பீடி குடிக்கணும்னு சொல்லிக்கல தாத்தா, ஏன் இப்படி பண்ணுறீங்க தாத்தா? என்னம்மா வேண்டாம், ஒரு ஆளுக்கு தொந்தரவு நம்ம இருக்கக்கூடாது. தூர போடுங்க பீடியை. வராதோ வராதோ, அப்போ வராமையா அவி சொல்கிறா பீடி வாடகை அங்கிட்ட அடிக்குதுன்ட்டு.
மகளே, ஒரு வழியாக மாமா இலைக்கு முடிச்சிட்டாவ. மாமா முகத்தில் ஒரு சிரிப்பு வருது. மாமனுக்கு உடம்பு சரியில்லையா, என்ன என்னன்னு கேளுங்க. அச்சலாத்தியா இருக்குதான்.
தம்பி கூட இங்க பாருங்க மக்களே, இன்னைக்கு நம்ம சமையல்காரர் சமையல்காரத்தை பண்ணி தந்திருக்காப்புல. இது என்னதுன்னு எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. நாலு தக்காளியும் ஒரே ஒரு வெள்ளை பூண்டு தான் கிடக்கு. இது என்னன்னு ஆனா தெரியல எனக்கு உண்மையிலே. என்னன்னு நீங்க கமெண்ட்ல தட்டிட்டு போங்க. ஆனா தினமும் நாங்க இப்படிதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
கரெக்டா இருக்காங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல கூட இப்படி வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு கேவலமா இருக்குது. ஆமா மக்களே, இது நீங்க என்ன செய்யணும், நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் சொல்லணும்.
எப்படி பண்ணி கொடுங்க இல்ல
இதை வந்து சொல்லி ஒரு விழிப்புணர்வு தூண்டணும். ஏன் அப்படின்னா இப்படி சமையல் வந்து எந்த போட்டிலையும் ஆக்கவே கூடாது. ஆமா ஆமா மக்களே, ஆனா இது என்னது அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
வேட்டி கொடுக்காம பாருங்க.
ஆமா thank you மக்களே. நம்ம கடல்புறா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போகும்போது பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டு போங்க.
ரசம் வாவல் பொரியல் மக்களே. ஆமா, மண்ணினை பொரிச்சிட்டு இருக்காரு மக்களே. இன்னைக்கு மொத கட்டாப்புல வந்த நிலவரம் இதான். ஒரு மயில், சின்ன மயில், எதுக்கு வந்துன்னு தெரியாம வந்துட்டு. ஆமா, அதுக்கப்புறம் ரெண்டு ரங்கோனு, ஒரு பரலா ஐல மாமா எடுத்து கொடுத்துட்டு இருக்காவ. ரெண்டாவது கட்டா பிடிக்க போகிறோம். நிலவு இன்னைக்கு சரியான நிலவு. பகலில் இருந்த பகலில் இருந்த மாதிரி இருக்குது. விடிய காலம் அஞ்சரை வரைக்கும் அப்படி இருந்துச்சுன்னா எப்படி மீன் வரும்? இதான் நம்ம இதில் வந்த மொதல் மீன். இது என்னது மாமா, வங்கடை தானே? இந்த இருக்குல்ல மக்களே, இதான் இதான் மொதல் மீன் வந்ததுலேயே பாருங்க. இப்போ அடுத்த கட்டா பிடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். எத்தனை மைல கிடக்குன்னு தெரியல வலை. கிளைமேட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ரெண்டாவது கட்ட போயிட்டுனா வாங்க போகிறோம். மணி ஏழு மணி ஆக போகுது.
அம்மா
ஆமாம், நிலவாகி போச்சு, ஒன்றும் படலை. அதனால் இனி அடுத்த கட்டம் நீங்கள் நாங்கள் வைக்கிறது ஒரு டவுட்டு தான். ஆமாம், போதுமான அளவுக்கு எங்களுக்கு மீன்கள் இல்லை. என்ன பண்ணுறதுன்னே தெரில. இந்த தங்கல் எங்களுக்கு படு நஷ்டம்.
மாமா கொடி.
ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி வந்திருக்கோம். ஆனால் போட்டில் ஒரு லட்ச ரூபா சரக்கு கூட இல்லை.
அம்மா
ஆமாம், இனி எங்களுக்கு பேட்டாவும் இல்லை.
ரைட்டு, இந்த கட்டாப்பு எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்பிக்கையோட வலையிலக்கும் எதுவும் பருவட்டு படுதான்னு பார்ப்போம் மக்களே. மக்களே, என் போட்டில் ஏதோ ஒன்று பெருசாக அடிச்சுட்டு வலை ஆந்துட்டு
அது யாருக்குள்ள? அது வேற இதுக்குள்ளதான். வெள்ளையா தெரியுது, போயா வெள்ளையான்னு தெரியல.
திருக்கியாக தான் மனம் இருக்கும். ரேட்டு கண்டவங்களா இருக்கும். ஒரு தெப்பக்கட்டையும் மலர்த்தி வச்சிருக்குதாடா, செத்தோல இருக்குது தெப்பக்கட்டை. மக்களே, தெப்பக்கட்டை சைஸை பாருங்க, சுருங்கி போயிருக்குது. அந்த மஞ்ச கட்டெல்லாம் சுருங்கிலடா வரும். இந்த பாரு, வடை மாதிரி இருக்குது, வடை மாதிரி வருது பாரு. எனக்கு கிளம்பிட்டு நினைக்கேன் மக்களே. மக்களே, திருக்க கிளம்பிட்டு பாருங்க.
தட்டிருமா?
ரெண்டு திருக்கையா எடுத்து போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஆமாம், எடுத்து போட்டு காட்டுறோம்.
மண்டியில கை
மேலே ஒன்று கீழே ஒன்று கிடக்கு பாருங்க. சாணி திருக்க ரெண்டு திருக்கை கிடக்குது. சோடி திருக்க மக்களே.
வண்டி வேகமா வந்து இதப்பா.
ரைட்டு, நாங்கள் எடுத்துட்டு வரோம். திருக்கை காட்டுறோம் அடுத்து. மக்களே, திருக்கைக்கு மண்டுக்கு வச்சாச்சு. ஆமாம், இந்த தெளிவு எடுக்கலை.
இல்ல இல்ல, அதையும் கலப்பி நிப்பாட்டணும்.
கிடக்கு பாருங்க பெருசா.
கைத்து கைத்து உள்ள போட்டு போட்டு இது பார்த்தா.
ஐயா மவனே, தட்டி விட்டு கைட்டு வச்சு நிப்பாட்டி வருது.
இல்லை கொதிக்கலையா?
ஏ அடுத்து அப்படியே கலப்பிடலாம்டா.
இல்லை, கீழே இன்னும் ரெண்டு திருக்கை கிடக்கல.
மவனே, அப்படியே இந்த மாலை மாத்திட்டு இருங்க.
சுத்து போட முடியல. வாழக்கலையா வாழக்கலையா?
மாலை கிடையாது.
யாரும் இல்ல.
மாடு வேற நிறைய மாடு கிடக்குடா. அதுதான் வெளியில பழைய மாலை வண்டியா வண்டிதான் வண்டிதான் வண்டிதான்.
இப்படி இப்படி
இந்த வண்டி கூட கூட நவுளிக்கிட்டு வா.
நான் திருப்பேன், சாதனை பண்ணுவேன் பாருங்க.
அத்துறாமல ஒண்ணும் செய்ய முடியாது. அடுத்து போ. இந்த மண்டுக்குதா மண்டுக்குதா. ஐ ஐ கூட கூட கூட. ஐ இல்ல காது இருக்கா. ஏ ஏ ஏ ஏ ஐ
அந்த பக்கம் போட்டு
ஏ இருக்கா?
திருப்பில
ஏ அந்த பக்கம் போட்டுலுங்க.
அதை கொண்டு போய் அஞ்சு அஞ்சு கொண்டு போய் பத்திரத்துக்கு
அவர் தாத்தா நிக்கல, அதுக்கிட்ட கொண்டு போய் சொல்லுவா.
ஆயிட்டு விடுவாங்க. இதெல்லாம் திரும்பி திரும்பி சித்தப்பா
நீ அல்ல அதான்
இருக்கு. கத்தி ரெண்டு மணி சாப்பிடுங்க. இழுத்துபடி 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 தாத்தா இழுத்துபடிங்க. விடுடா.
ஏத்துங்க, இழுங்க இழுங்க, இந்த கை திருங்க.
ஏ ராயிட்டா
மாமாய்
இல்ல ஆளை இல்ல தாத்தா வர வாங்கல.
ராபின் ராபின் வர கூப்பிடுறான்.
இழுத்துபடி இழுத்துபடி
ஆ இழுத்து ஓகே யார முடியே கேட்க கொஞ்சம் அவ்வளோ கேட்கல. உங்க உயிரை படைச்சு உங்களுக்கு
இழுத்துபடி இழுத்துபடி இழுத்துபடி.
ஒண்ணு இங்க போடுறது இந்த ஃபுல்லா தலையில அப்படி போட்டு இருந்தது. கைது
தாத்தா தூக்கணும் தாத்தா தூக்கணும். ஏ ராவில
அது தூக்கு தூக்கு தூக்கு. அது ஒண்ணும் கிடையாது, தூக்கலாம். அஞ்சு கிலோ திருக்க தூக்க முடியாதா?
லவ் லவ் லவ்.
ஏய் இது என்ன
ஏ ஒரு கை விடு ஒரு கை விடு ஆ கை விடு
ஆனந்தனா போதுமா?
ஏய்
ஆ கை போடு.
ஊர் அடிச்சு நிறுத்தும்
கேன்சல்
இந்தா போடுப்பா.
ரத்தம் தள்ளி
போடு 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 போடு. எப்படி
கத்தி மேல விட்டுட்டா. ஆ
அப்பா
இந்தா கத்தி.
அடிக்குமா?
இரு வரேன். நீ ஆளுக்கு கொடு ஆளுக்கு கொடு.
இந்தா கொண்டா.
பாசைக்கிட்டு இதோ பாசைக்கிட்டு
என்னது? ஆ
கீழே விடு.
எப்படி தள்ளிப்பில்ல?
தண்ணி எடுக்கணுமா?
இப்படி நான் தள்ளிப்பிடி.
கைத்தையும் ஒரு கையில பிடிச்சிட்டு வாயை உள்ள ஓட்டினா எப்படி போகும்?
வாயை காட்டில வாயை பாருங்க, மாமிச மலம் தை மக்களே திருக்கை பாத்துக்கோங்க.
கை கை
கை கடிச்சோ
இது என்னாச்சு? இத பாருங்க என்னண்டு
செத்தா போவான். நம்மளுக்கு கைய மடிட்டு. ஆ ஆ
மூஞ்சில ரோசிராமல போதும்ல?
ஆ
எப்படி எப்படி
ஆ
இல்ல இருக்கியா? சித்தப்பா சித்தப்பா, இது நம்ம ஐஸ் படிக்கிற ஒரு கை கத்தி இருக்கும் கம்பி, இது மண்ணுக்கு எடுக்கல, இந்த விட்டுருவாங்க, தூக்கிட்டு போயிரும்.
போய் பாரு, ஐஸ் போய் பாரு.
ஏய் பெரிய மடிங்க, பெரிய மடி, பெரிய மடி, பெரிய மடி.
மக்களே, இப்போ நாங்கள் பாதியில் திருக்கைக்கு திருக்க வரும்போது விட்டுட்டு போனோம்ல, அதோட கண்டினியூ தான் இது. பாருங்க எத்தனை திருக்கண்டு, எல்லாம் நூறு நூறு கிலோவுக்கு மேலே. ஆமாம், இந்த மாதிரி ஏழு திருக்க வந்துச்சு. எடுத்து போட்டாச்சு. எடுத்து போட்டு ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ தான் குடல் எடுத்துகிட்டு இருக்கோம். கரையை விட்டாச்சு அந்தால. ஆமாம், கரையை வந்துட்டு இருக்குது. கரையை ஆறு பார்லாம் தெரியுது பாருங்க. கப்பல் வரிசைக்கு நிற்கிது. கப்பல் நேவி வேறு ஒன்று போகுது. தரவளத்தை பார்த்து போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் கரையை போயிடுவோம். தூக்க முடியாத இருக்கையெல்லாம் பீஸ் போட்டாச்சு. வந்ததுல இது மட்டும் தான் சின்னது இருக்க, எல்லாம் பெருசு. எல்லாம் பாருங்கள், எல்லாமே தூக்குனதை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு வாட்டி. இப்போ தான் காலையில் சாப்பாடே சாப்பிட்ருக்கோம். ஆமாம், நாலரைக்கு ஆரம்பித்த வேலையை மணி ரெண்டு. இப்போ சாப்பிட்டு அவ்வளோ தூரம் இது திருக்கி குடல் எடுக்கிறதுக்கு சாப் பண்ணி கொடுக்க வந்திருக்கோம். நாங்கள் இப்போ ஐஸ் பாக்ஸுக்குள்ளே போய் ஐஸ் குத்தி இருக்கிற இன்றைக்கி வந்த நாலஞ்சு அவுல்ஸ் வந்துச்சு. எல்லாம் ஐஸை போட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டியதான். எல்லாம் முடிக்கிறக்குள்ளே கரையை போயிடும். ரைட்டு மக்களே, நான் முடிச்சுட்டு மீன் இறக்குற வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்க பார்ப்போம். பாருங்கள், வீடியோ புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களே, நம்ம போட்டில் இப்போ திருக்க இறக்கிட்டு இருக்கோம். மீன் உள்ளே உள்ள மீன்லாம் இறக்கி முடிச்சாச்சு. திருக்க தான் ஓடிட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. மாமா இப்போ இறக்கிடலாம். எவ்வளோ நேரம் கால் மணி நேரம்? அம்மாய் மாமனுக்கு வளர காதும் கேட்க மாட்டேங்குது மக்களே.
எனக்கு ஸ்பீட் பண்ணிடுறேன்.
ஆ.
நான் டவுன் பண்ணிடுறேன்.